நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்ட கொல்லு தச்சு கைவினைஞர்கள் சங்கம் சார்பில் ஸ்ரீ விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைவர் கொளஞ்சி தலைமை தாங்கினார். செயலாளர் அருள், பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர் பூமலை, துணை செயலாளர் சிவா, நகர அமைப்பு செயலாளர் துரை, ஒருங்கிணைப்பாளர் பச்சமுத்து, காப்பாளர் சுந்தர்ராஜன், பொதுக்குழு தலைவர் வேலாயுதம், அவைத்தலைவர் தங்கராசு, ஆலோசகர் தங்கராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்ட ஆலோசகர் தியாகராஜன், தொழிலதிபர் கே ஆர் வேலு, மாநில பிரதிநிதி கெங்கா சேகர், மாவட்ட துணை செயலாளர் சிவக்குமார், மாவட்ட பொருளாளர் குணசீலன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஸ்ரீ விஸ்வகர்மா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விஸ்வகர்மா சிலையை மேளதாளத்துடன் கரியப்பா நகரில் இருந்து ஊர்வலமாக மந்தைவெளி, காந்தி ரோடு, சேலம் மெயின் ரோடு வழியாக கரியப்பா நகர் சங்க அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இவ்விழாவில் கௌரவ தலைவர் மதியழகன், செயற்குழு தலைவர் இளவரசன், துணைத் தலைவர் மகாலிங்கம், அமைப்பாளர் பெரியசாமி மற்றும் கைவினைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.